என்னங்க?
இது திருவாசகம் முற்றோதல். ஓகே, முற்றோதல்.
முற்றுதலா? ஆ.
திருவாசகத்தை முழுமையாக ஓதி இறைவனோட அருளை பெறுறதுக்காக திருவாசகத்தை முழுமையாக ஓதுறது.
ஆ. ஆ.
ஓகே, ஆரம்பத்துலேருந்து. ஸோ வழக்கமாக மூணு மாதத்துக்கு ஒரு முறை வீட்டில் வைக்கிறது. நம்ம ஊரில் வந்து கோயில்களில் வைக்கிறாங்க.
ம்.
இங்கே நாங்கள் இங்கே இருக்கிற மெல்போர்னில் வந்து வீடுகளில் வைக்கிறது வழக்கம்.
இப்போ நீங்கள் ஆஸ்திரேலியா மெல்போர்னில் இருக்கீங்கல்ல?
ஆஸ்திரேலியா மெல்போர்னில் இருக்கிறது நாங்கள் எப்பவுமே வழக்கமாக வீடுகளில் வைக்கிறது தான் வழக்கம்.
ஆ. இப்போ இதனால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்குதுங்க?
என்ன பலன்னு நேரடியாக போகிறத விட
ஆ.
இது சிவன் வந்து முக்தி தெய்வம்.
ம்.
தெய்வங்கள் வந்து இஷ்ட தெய்வம் இருக்குது, காவல் தெய்வம் இருக்குது, சிவன் வந்து முக்தி தெய்வம்.
ம். ம். ஓகே.
எல்லாத்துக்கும் கடைசி சிவன் தான்.
ஆ.
ஓகே, அதனால் சிவனை கும்பிட்றோம் அப்படின்னாக்கா சிவனை நம்ம போய் கும்பிட்றது இல்லை.
ம்.
ஓகே, சிவன் நினச்சா மட்டும்தான் நம்ம கும்பிட முடியும். ஓகே, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி.
ஓகே.
ஓகே, சிவன் நினச்சா மட்டும்தான் சிவனை வந்து கும்பிட முடியும், சிவனை வீட்டுக்கு வர வைக்க முடியும். ஸோ அதனால் சிவனுக்கான ஒரு மிகப்பெரிய ஆற்றுதல் தான் இது. ஓகே, நம்ம சைவ சித்தாந்தத்தில் திருமுறைகளில் போட்டுறோம். அதில் திருவாசகத்துக்கு எப்பயுமே ஒரு தனி இடம் உண்டு, ஒரு பெரிய இடம் உண்டு. மாணிக்க வாசகர் அவரை வந்து நம்ம வந்து நாயனார் மார்களில் சேர்க்கறது இல்லை. ஏன்னாக்கா அவர் வந்து சிவனுக்கு ஈக்குவலானவர் அவர். அதனால தான் வந்து அவரை வந்து நாயனார்மார்களில் தேக்க சேர்க்காம சிவனுக்கு ஈக்குவலாக வச்சுக்கிறதுனால தான் திருவாசகத்துக்கு அவ்வளோ ஒரு பெருமை.
அது கரெக்டுங்க, இதெல்லாம் கரெக்டு. நீங்கள் இந்த பூஜை பண்ணுறதால உங்கள் குடும்பத்துக்கு இல்லை இந்த ஊருக்கு என்ன பலன்?
குடும்பத்துக்கு அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னாக்கா ஒரு சுய சுயநலவாதம் அப்படின்ற மாதிரி தோணும் அது.
ஆ.
ஓகே, பட் இருந்தாலும் ஓகே, நம்ம எல்லாருமே குடும்ப சூழ்நிலையில தான் இருக்கிறோம், துறவரம் அப்படின்ற மாதிரி நம்ம போகல.
ம்.
ஓகே, அதனால் ஸோ சிவன் நம்ம வீட்டுக்கு வந்தாலோ இல்லை நம்ம வந்து சிவனை நோக்கி நம்ம போகிறதுனாலையோ எல்லாரும் நலம் பெற்று இருக்கிறதுக்காகவும் எல்லா வளங்களும் பெறத்துக்காகவும் ஸோ எல்லா பதிகங்களுமே வந்து பலன் தரும் பதிகங்கள் தான். ஓகே, எந்தெந்த படிகங்கள் படி எந்தெந்த பதிகங்களை படித்தாக்க என்னென்ன பலன் தரும் அப்படிங்கிறது எல்லாருமே முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போது நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் வருஷங்களாக கொஞ்சம் காலங்களாக இந்த சைவ நெறி வந்து கொஞ்சம் தழைத்தோங்காமல் போயிடுச்சோ அப்படிங்கிறது என்னோட எண்ணம். அது இப்போ மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சைவ சித்தாந்த மையம் எல்லா இடத்துலையும் பெருகிக்கிட்டு வருது.
நீங்கள் வந்து சிவனை வணங்கி பெரிய அருளோட நல்ல பலனை பெற்று வாழணுன்ட்டு இந்த சேனல் மூலியமாக.
ரொம்ப நன்றி.
மா உ- மா நீங்கள் வந்து இந்த பூஜை பண்ணீங்க. இந்த பூஜையை பண்ணதுடைய அஹ், விசேஷங்களை பற்றியும் அதனுடைய பலன்களையும் பற்றியும் நீங்கள் என்ன சொல்லுங்களேன்.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து திருவாசகம் முற்றுதல் ஓதணும். இன்னும் நிறைய பேர் வந்தாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆக்சுவலாக எதுக்காக இந்த வ- பூஜை நம்ம பண்ணுறோம் அப்படின்னாக்கா, திருவாசகத்துக்கு உருகாதார் எதுக்கும் உருக மாட்டாங்கன்ற கான்செப்ட் தான். உம், எ- திருவாசகம் ப படிக்கிற இடத்துல செல்வம், மகிழ்ச்சி, உடல் நலம் எல்லாமே வந்து சேருன்றது வந்து ஐதீகம். நாங்கள் இந்த பூஜையை கடந்த ரெண்டு வருஷமாக பண்ணிட்டு வரோம். எங்களுக்கு இதில் பெரிய நம்பிக்கை வந்திருக்கு. எங்களுக்கு ஆஹ் எங்களை எங்களோட முடிஞ்சு ஒரு நாலு பேருக்கும் திருவாசகத்தை பற்றி தெரிய வைக்கலான்றதுக்காக இந்த பூஜை நாங்கள் பண்ணுறோம்.
ரொம்ப நன்றிம்மா.
தேங்க்யூப்பா.
பாரோடு விண்ணாய் பரந்த எம்பரனே பத்து நான் மட்டிலேன் கண்டாய். சீரோடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. ஆரோடு நோகி அற்கெடு துறைக்கு ஆண்டனி அருள் நிலையானால் வகடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாய் வருகை என்றருள் பொறியாயே. சிற்றம்பலம். தொல்லையிரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாத ஊரில்
திருவாசகம் எனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் விஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் எண்ணிறைந்த எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லாவினையேன் புகழுமாறு ஒன்றறியேன் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா பொய்யா நிலையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழுந்தின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நலியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் தோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புறம் ஐந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்த அடிலாத சிறியேற்கு நல்கி நிறந்த மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியன் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பராய்
யாவையும்
சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தன்னையாட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தமை ஞானத்தால் கொண்டு நோக்கே இடுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்.
ஆவது என்று நின்னை எம்பிரான் வஞ்சனேற்கு உய்தல் ஆவது உன்கண் அன்றி மற்ற உண்மை இன்மையின் வைதல் ஆவது என்று பாதுகாத்து இறங்கு பாவியேற்கு ஈது அலாது நின்கண் ஒன்றும் வண்ணம் இல்லை ஈசனே. ஈசனே நீ அல்லது இல்லை எங்கும் அங்கும் என்பதும் பேசினேன் ஓர் பேதம் இன்மை பேதையேன் என் எம்பிரான் நீசனேனை ஆண்டு கொண்ட நின்மலர் ஓர் நின் ஒர் நின்னலால் தேசனே ஓர் தேவர் உண்மை சிந்தி யாது சிந்தையே. சிந்தை செய்கை கேள்வி வாக்கு சீரில் ஐம்புலன்களால் முந்தையான காலம் நின்னை எய்திடாத முக்தனேன் வெந்து ஐயா விழுந்திலேன் உள்ளம் வெல்கி விண்டிலேன் எந்தையாய நின்னை இன்னம் எய்தல் உற்று இருப்பனே. இருப்பு நெஞ்ச வஞ்சனேனை ஆண்டு கொண்ட நின்னதாள் கருப்பு மட்டு வாய் மடுத்து என்னை கலந்து போகவும் நெருப்பும் உண்டு யானும் உண்டு இருந்தது உண்டதாயினும் விருப்பும் உண்டு நின் கண் என் கண் என்பது என்ன பிச்சை.
என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன்தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாரமையின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை செடிசேர் உடலை செடநீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடிசேர் மேனி புயங்கந்தன் பூவார் கடற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை உடையான் அடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அடியார் கதர்வது அரிதாமே. உடைபட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாழே புந்தி வைத்திட்டேனே. பத்தி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி என்னை ஆண்ட அத்தன் என கருளியவாறு ஆபெருவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவோனை சிறுநெறிகள் சேரானை திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு
ஆபெருவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்வுடையார் போகத்தே மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி தையிடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆபெருவாரச்சோவே.
மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விழா கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெந்நீரு அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அன்னை எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமழவார் கடை கண்ணால் இடப்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உஞ்சே நான் உடையானேன் அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள்வளையார் குவிமுனை மேல் விரிவேனை வந்த மறுத்து என்னையாண்டு பரிசரையன் மறுத்து அந்தமென கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
நெறியளிக்கும் வாத ஊரெங்கும் திருவாசகம்
திருவாசகம் எனும் தேன்.
அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமாமிக வல்ல பொருளுக்கடியேன் விரிபொருள் குண்டையார் விரல் கடியே அல்லிமென் முல்லையந்த அமர்நீதி கடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே இளைமலிந்த வேல் நம்பி எரிபத்த கடியே
ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியே கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்ப கடியே கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியே மலைமலிந்த தோள் வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாழ்தாயன் அடியார்க்கும் அடியே அலைமலிந்த புனமங்கை ஆனடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியே முருகனுக்கும் உருத்திர
ஆவது
நீரு.
வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் ஆலவாயா
வானவர் மேலது சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அனைவருக்கும் வளங்கள் பெருகவும் வேண்டி இடரினும் தளரினும் எனதொரு நோய் தொடரினும் உனகழல் தொழுதெழுவேன்.
தளரினும் எனதுரு நோய் தொடரினும் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்தொரு தொந்தி இடரில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றில்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே.
கடல்தனில் அமுதோடு கலந்தொரு தொந்தி மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றில்லையே, அதுவோ உனதின்னருள் ஆவடுதுறையரணே.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரெங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. பத்தனாய் பாட மாட்டேன் பரமனே பரமயோகி, எத்தினால் பத்தி செய்யேன் என்னை நீகள வேண்டா, முத்தனே முதல்வாதில்லை அம்பலத்து ஆடுகின்ற அத்தாவும் ஆடல் காண்பான் அடியனே வந்தவாறே. வேன் வாழன கன்னி பங்கா அவள் வாடி வருந்தாமே, கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன், ஆளிலி எம்பெருமான் அவை அட்டி தர பணியே. பொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ, கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
சிவாயமே.
வேத மொழியர் வெண்ணிட்டு செம்மேனியர் நாதப்பறையினர் என்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாலுக்கும் நாதரின் நாதனார் அன்னே என்னும். கம்பளம்
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. தூவெண் மதிசூடி. தோடுடைய செவியல் விடையேறியோர் தூவெண் மதிசூடி. காடுடைய சுடலை பொடி பூசியன் காடுடைய சுடலை பொடி பூசியன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடையான் மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. ஏத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பெம்மான் இவனன்றே. பெம்மான் இவனன்றே. திருச்சிற்றம்பலம்.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்கு ஆளாய் இனி அல்லேன் எனலானேன். சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே,
இல்லை பயமே சித்தம்.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அத்தன் இல்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊன் உருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிர் உருக. சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தழைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே. வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை என்றும் ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.